நம்ம சினிமா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் வந்து டெய்லி துவைச்சி ஒரு அடியாரை துவைச்சி கொடுத்துட்டு தான் அன்றைக்கி வந்து நாளை வந்து முடிப்பார் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து கோமணத்தை சிவபெருமான் கொடுத்துட்டு துவைக்க சொல்லிட்டு காணாமல் போகிற மாதிரி பண்ணி அவர் மேலே பழிச்சொல் பேசுவார். அப்படி கடுமையான பழிச்சொல் பேசுவார். அப்படி கடுமையான பழிச்சொல் பேசும்போது என்ன போய் திருடங்கிறீங்க, அது பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்கன்னு சொல்லி போட்டு அவர் ரொம்ப வேதனைப்படுவார். அதே மாதிரி இன்னொரு படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தில் இருக்கக்கூடிய சுந்தரநாதர்கிட்ட போய் நீ வந்து என்கிட்ட பத்திரம் எழுதி கொடுத்துருக்கிற, இவனாக இருந்து ஏமாற்றிட்டு இருக்கிற, ஏமாற்றி ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு திட்டி தீர்த்து என்ன பண்ணுவார், கூப்பிட்டுருவார். இப்படி பண்ணுவார். இப்படி பண்ணும்போது முடிச்சுட்டு என்ன பண்ணிடுவாருன்னா அதிகராட்சி கொடுத்துருவார். இந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் யாராவது உங்களை கடுமையான விமர்சனங்கள் செய்து திட்டி தீர்த்தாங்கன்னா அவங்க மறுபடியும் உங்களுக்கு அடுத்த விதமான சோதனையை கொடுக்க போகிற மாதிரி இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது இவனுடைய பேச்சு. அதாவது உயர்வுக்கான விஷயத்தை கொடுக்குறது தான் சோதனை வச்சுக்காங்கன்னா அது இறைவனுக்கான பேச்சு. அப்படி கொடுக்காம உங்களுடைய வளர்ச்சி கண்டோ ஏதாவது கண்டுட்டு உங்கள் மேலே இருக்கக்கூடிய விரக்தியில் வெறுப்பில் உங்கள்கிட்ட நடந்துக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே இறைவனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ இறைவன் யாரை அதிகமாக சோதிப்பார்னா எவர் மீது அதீத அன்பு கொண்டிருக்கின்றாரோ அந்த அன்பு கொண்டவர் மீது ஒரு விளையாட்டை விளையாண்டு பார்ப்பார். அப்படி விளையாடும்போது அவர்கள் வந்து இறைவன் மீது கொண்ட அன்பினால் திரும்ப திரும்ப ஏப்பா இந்த மாதிரி பண்ணுறேன்னு கேட்குறப்போ திரும்ப அந்த சோதனை முடிச்ச திரும்ப அள்ளி கொடுத்து என்ன பண்ணிடுவார், மகிழ்ச்சிக்குரியவராக மாற்றிடுவார். அப்படி பிறப்பிலேயே சில பேர் சில கர்மாக்களை செய்து விட்டு அதுக்கப்புறமா இந்த இறைவனை வந்து அடையக்கூடியவங்களுக்கு தான் நிறைய சோதனை வந்து வரும். அப்படி நம்ம பார்த்த விஷயத்தில், நீங்கள் கேள்விப்பட்ட விஷயத்தில் ஏகப்பட்ட சித்தர்கள் யோகிகள் எல்லாமே இந்த அடிமைத்தனத்துக்கு வந்திருப்பாங்க. முருகப்பெருமானுக்கு போகர் வந்து சிலை செய்யும் போது முழுசாக செய்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து இறந்து போயிட்டாராம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய அருளால் தான் திரும்ப வந்து அது முழுசாக முடிக்கப்பட்டது. அப்போ உள்ளிருந்து இயக்குபவன் முருகன் தான். அப்போ ஒருத்தர் வந்து இல்லாமல் போகும்போதும் இருக்கும்போதும் உங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னா இறைவனுடைய சக்தி மட்டும்தான். இப்போ உங்களுடைய குரு உங்களை வந்து ரொம்ப மோசமாக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா ஓகே, இது வரைக்கும் ஒரு குருவாக இருந்து உங்களுக்கு நல்வழி காமிச்சாரு, இப்போ அந்த காலம் வந்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணிடணும், விலகி வருவது ஒன்று மட்டும்தான் ரொம்ப ரொம்ப உன்னதமான விஷயம். நீங்கள் ஒரு நண்பரை வந்து ரொம்ப வருஷமாக பார்க்கல, என்றைக்காவது உங்களுக்கு ஃபோன் பண்ண எப்படி இருக்கும்னா பயங்கரமாக சந்தோஷம் இருக்கும். ஏதாவது எதாச்சும் கேட்பீங்க, என்ன இத்தனை நாள் ஃபோன் பண்ணல, ஏன்னா அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே நெருங்கி பழகி நீங்கள் வந்து இருக்கும்போது ஏன்டா ஃபோன் பண்ணவே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அந்த ஆப்போசிட் வந்து கோவம் வரும், வெறுப்பாக இருக்கும், என்ன இவங்கெல்லாம் ஃபோன் பண்ணலாம் திரும்ப கேள்விலாம் கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எப்போதுமே என்ன பண்ணிக்கணும், நீங்கள் தூரத்திலேயே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நெருக்கத்தில் வச்சுக்கும் போது உங்கள் மனசுக்குள்ள இருக்க நெருக்கம் மாதிரியே ஆப்போசிட் இருக்கிற மனசுல இருக்க நெருக்கமும் இருக்காது, ஒரே மாதிரி இருக்காது. அப்படி இரண்டு மனதும் வேறுபட்ட மனதாக இருக்கும்போது என்ன ஆயிரும், அங்கே பிரச்சனை வந்து வரும். ஆனால் தூரத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கும், தள்ளி இருக்கும்போது பார்க்க மாட்டோமா, பேச மாட்டோமா, கேட்க மாட்டோமான்னு இருக்கும். இப்போ இறைவனே நேரில் வந்து டெய்லி பேசியிருந்தா வர மனுஷன் தானே, பார்த்துக்கலாம், நாளைக்கு பேசிக்குவோம் நாளைக்கு பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருக்கும். அவன் பேசாமையே இருக்கிறதுனால நம்ம முன்னோர் கொடுத்த படத்தை பார்க்கும்போது, சிலையை பார்க்கும்போது, நம்ம பேச மாட்டியா, அன்பா பேச மாட்டியா அப்படி இப்படின்னு கேட்குறோம். அவர் வருவார், என்ன பண்ணுவார், டக்குன்னு வருவார், ஆசிரம் கொடுப்பாரு, கொடுத்துட்டு வருவார், டவுன் மறந்து போயிடுவார். எப்போ போயிட்டியா பார்த்து எப்போ வருவான்னு காத்திருப்போம். அந்த காத்திருப்பே வந்து ஆனந்தமாக இருக்கும். இதுதான் வந்து எல்லா உறவுகளையுமே நம்ம வச்சுக்கணும். அப்போது இந்த இறைத்தன்மைக்கு இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை, இந்த ஆன்மீகத்தை அப்படியே நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா வாழ்க்கைங்கிறது ரொம்ப சந்தோஷமாக போயிடும். அப்போ யாரெல்லாம் உங்களோடு உறவாடவில்லையோ, யாரெல்லாம் உங்களோடு பேசவில்லையோ, யாரெல்லாம் உங்களோடு இப்போ இல்லையோ, அவர்கள் அனைவருமே என்னது இப்போதும் உங்களோட உறவாட இருப்போ இப்போ இருக்கிற காலத்துல இல்லைன்னு அர்த்தம். அப்போது அவங்க இல்லாத இருப்பதே சந்தோஷம். யாரெல்லாம் உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, நல்லபடியாக இருந்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்துறாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்துறதுக்கான காலத்துக்காங்க அர்த்தம். அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ இருக்கும்போது இருக்கிற சந்தோஷமும் இல்லாத போது இருக்கிற சந்தோஷமும் ரெண்டுமே ரெட்டிப்பாக நடக்கும். அந்த ரெட்டிப்பாக வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அந்த இறைவனுடைய விளையாட்டை தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு செய்வினை வைக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது கர்ம வினையாக நான் உருவாக்கிட்ட கர்மாக்களுடைய பலன்கள் பிரதிபலிப்பு. அப்போ இறைவன் நெருங்கி இருக்கும்போது என்ன ஆயிரும், அதுவும் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இறைவனே செஞ்சு கொடுப்பார். இப்போ இறைவன் யாரோடு அதிகமாக விளையாடுவார், யார் மீது அதீத அன்பு வைத்திருக்கிறார்களோ அவர் மீது அதிகமாக விளையாடுவார். யார் ஒருவரை ரொம்ப துன்பப்படுத்துவார் அப்படின்னா பெருவரத்தை யார் கொடுக்க போகிறாங்களோ அவங்க தான் அதிகமாக துன்பப்படுத்துவார். ஏன் பெருவரத்தை கொடுத்து துன்பப்படுத்தணும்? அவ்வளோ ஒரு விஷயத்தை கொடுக்க முடியாத பிள்ளைக்கு அப்படி கொடுக்க போகும்போது அந்த பிள்ளைனால அதை தாங்க முடியுமா அப்படிங்கிற சோதனை தான் அது. அப்போ நீங்கள் மனித ரூபத்தில் ஒருத்தர் தெய்வமாக நினச்சிறீங்க, என்ன நினச்சிறீங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க அவங்க பயங்கரமாக உங்களை காயப்படுத்தி அவங்க அவமானப்படுத்தி உதாசனப்படுத்தி தூக்கி எறிஞ்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. திரும்ப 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 போகும்போதும் அவங்க காயப்படுத்தியே இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தான் தவறாக அந்த மனித ரூபத்தில் இருப்பவர்கள் இறைவனை நினைத்துக்கொண்டு போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போது அவங்க இறைத்தன்மையில வெளிப்படுதேப்பா, ரகசியமாக வருது, நிறைய மந்திரம் வருது, தந்திரம் வருது, எந்திரம் வருது, புதுசு புதுசாக என்னென்னமோ சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் பார்க்காத ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய மனிதராக வந்துருக்கிறாங்களே, மனிதராக தான் இருக்கிறாங்க. அந்த மனிதராக இருக்கும்போது அவர்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, அவங்க செயல்படுறதுனால அவங்களை காயப்படுத்த தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களும் இந்த உலகத்தில் வாழும்போது ஏதோ விதத்தில் அவங்க காயப்படுத்துவாங்க. அப்போ இறைவனே மனுஷனாக வந்தால் அப்போ இறைவனும் காயப்படுத்த தான் செய்வார். இறைவனே மனுஷனாக வந்தால் இறைவனும் காயப்படுத்த தான் செய்வார். ஆனால் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இறைவன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அடிகளார்களுக்கு அனுகிரகம் கொடுப்பதற்காக காயப்படுத்துவது போல் நடித்து பெரிய விஷயத்தை கொடுக்குறாரு. காரைக்கிழமையால் கொடுக்கப்படுறது அப்படிதான். கணவன் மீது அதிக அன்பு வச்சிருந்த அந்த பெண்மணியை முருகப்பெருமான்ட்டையும் விநாயகர்கிட்டையும் விளையாண்ட மாதிரி இங்கேயும் ஒரு பழத்தை வச்சு என்ன பண்ணுவார், விளையாண்டு காரைக்கிழமை பிரித்து கூட்டிகிட்டு போய் அற்புதமான ஞானத்தை வந்து கொடுப்பார். அப்பேற்பட்ட அதிசய சக்தியை கொடுத்தது எப்படி பயங்கரமான சோதனை. அங்கே ஒரு வேதனை வருது. இந்த உறவை விட்டு வெளியே வர்றதுக்கு அவ்வளோ ஒரு வேதனை வரணும். இல்லைன்னா வெளியே வரவே முடியாது. வெளியே வரலைன்னா என்ன ஆயிரும், அங்கேயே பிணைப்பில் நின்று போயிடும். புத்தர் கூட ஒரு இடத்துல வந்து ஒரு கதை வரும். அந்த புத்தர் கதையில் வந்து பார்த்தீங்கன்னா அது கூடிய அண்ணன் இருப்பாராமா. எப்பயோ புத்தகத்தில் படிச்சு அந்த அண்ணன் வந்து புத்தர்கிட்ட கேட்பாராமா, தம்பி எல்லோருக்கும் ஞானத்தை கொடுக்குற, ஆனால் எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கும் போது, அண்ணா உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ரசக்குண்டா, அந்த கதையில் போட்டுருந்தது அப்படி, ஒரு ரசக்குண்டாவில் ஒரு கரண்டி கிடக்குது, அள்ளி ஊற்றுற கரண்டி. அந்த ரசத்தின் சுவையை அந்த கரண்டி அதிகமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லையே அறியாது, அதுக்குள்ளே. ஆமாம், அதுக்குள்ளேயே இருக்கும்போது என்ன பண்ணுது, ரசத்தின் சுவையை அது அறியாது. அப்படி இருக்கிறப்போ நீ என்னோடே இருக்கும்போது என்ன பண்ண மாட்டேன், ஞானத்தை அறிவதற்கான வாய்ப்புங்கிறது கிடையாது.
அதனால் என்ன பண்ணணும், ஞானத்தை அடையணும் அப்படின்னா என்னை விட்டு வெளியே போனால் தான் புரியும், அப்போ தான் வந்து வித்தியாசம் தெரியும், அப்போ தான் ஞானத்தை அடைய முடியும். அப்படி ஞானத்தை அடையணும்னா என்னை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களை யாராவது எந்த குருவாவது உங்களை வெளியே போகணும்னு சொன்னால் சில நேரத்தில் போக மாட்டீங்க. அப்படி ஞானம் வாய்ந்து இறைவன் தரிசனம் பண்ண குரு என்ன பண்ணுவாங்கன்னா, நீ இன்னும் மேன்மை அடையக்கூடிய இடத்துக்கு போயிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உங்களை காயப்படுத்தி ரணப்படுத்தி அனுப்பக்கூடிய வேலையை செய்வாங்க. அந்த மாதிரி குருமார்களுடைய இதில் என்னைக்கா இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே அவங்க மனசுக்குள்ளே இடம் இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் மனசுலேருந்து நீங்கவே நீங்காது. அப்படி ஒரு குருவை சந்திச்சிங்கன்னா அவரை போற்றி புகழ்ந்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருங்க. என்று நீங்கள் வெற்றி அடைகிறீர்களோ அன்று அந்த குரு மறுபடியும் வந்து உங்களோட என்ன பண்ணிடுவார், சும்மா அப்படி டச் பண்ணிட்டு அப்படி போயிடுவார். எப்போதுமே மிக சிறந்த ஆக சிறந்த குருமார்கள் தொட்டவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா, என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு விஷயத்தை பண்ணுவாங்க. ஒன்று, இறைவனுக்கு தொடர்பு அவங்க வச்சுக்குவாங்க. ரெண்டாவது, இந்த உலக தொடர்பை வந்து வச்சுக்கவே மாட்டாங்க. அப்போ உலக தொடர்புல ஏதாவது ஒன்று நம்மளை அதிகமாக நெருங்கி வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா போதும், தூக்கி எறிஞ்சிருவாங்க. இது நமக்கு தேவையில்லைன்னு தூக்கி எறிஞ்சு போட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க வேலையை மட்டும் பார்ப்பாங்க. அதுதான் அந்த உறவுக்கூடிய மிகப்பெரிய விஷயம். ஸோ அதனால் உங்களை சுற்றி ஏதாவது இப்படி கடுமையான சோதனை வந்துச்சு அப்படின்னா அந்த சோதனைக்கு பின்னால் கூடிய சாதனையை மட்டும் நீங்கள் பாருங்கள். யாராவது உங்களை இறைத்தன்மையை சொல்லி உங்களை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, உங்களை அடிமைப்படுத்த பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்க விட்டு வெளியே வர்றதுக்கான வேலையை இறைவன் செஞ்சாங்க. இவங்க செய்யலை, இறைவன் செஞ்சு அவங்களே காமிச்சு கொடுத்தாங்க. அப்படி காமிச்சு கொடுத்தாங்கன்னா இறைவா ரொம்ப நன்றிப்பான்னு சொல்லி போட்டு வந்துக்கிட்டே இருங்க. நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சு அந்த உதவியினால் உதவி வாங்கிக்கிட்டவங்களும் உதாசீனப்படுத்துனாங்கன்னா பரவாயில்ல, மனசுக்கு உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. எனக்குமே அப்படி தான் கஷ்டமாக இருந்தது. இப்போ தான் தெளிவாகி வந்துட்டு இருக்கிறேன். அப்படிங்கும்போது மனசுக்கு கஷ்டமாக இருக்கிறப்போ அந்த கஷ்டத்தை வந்து எப்பா இறைவாள் கஷ்டமாக இருந்துச்சு நான் விட்டாலும் சொல்லி போட்டு எல்லாம் நீ கொடுத்து நீ பண்ணிட்ட நீயே பார்த்துக்கோ அப்படின்ட்டு ஒதுங்கிருங்க, அவ்வளோதான். இது மட்டும்தான் நம்ம வந்து இறை பணிகளை சீக்கிரமாக இறைவன் அடைவதற்கான எளிமையான வழி. அப்படி இல்லாமல் கஷ்டத்தை தூக்கிட்டே சுத்தும் போது முடிய முடியாது. ரொம்ப கஷ்டமாக இருக்கா திரும்ப திரும்ப அவங்ககிட்ட கேள்வி கேட்டே இருக்க வேண்டியதான். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம கஷ்டம் நமக்குள்ளே வந்து ஆழமாக ஒரு வார்த்தை பதிவாகி நம்மளை காயப்படுத்துகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு என்ன பண்ணுது, கர்ம வினை நம்மளை சூழ்ந்திருக்குன்னு அர்த்தம். கர்ம வினை சூழ்ந்து இருக்காவிட்டால் என்ன பண்ணாது, எந்த காரணத்தை கொண்டும் உள்ளுக்குள்ள எந்த பதிவுமே போய் நிற்கவே நிற்காது. அப்போ பதிவு நிற்காமல் நம்ம ஆனந்தமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும், கர்ம வினையை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இறைவனை வணங்க சொல்லணும். அவ்வளவுக்கு அவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ சோதனை வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் இறைவனை நினைக்க நினைக்க உங்கள் மனசு பக்குவமாகி இறைசக்திகிட்ட முழுமையாக போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதனால் இறைவன் நன்றி கூறிக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கைங்கிறது கொஞ்சோண்டு காலம். எந்த நேரத்தில், எந்த காலத்தில், எந்த நிமிஷத்தில், எப்போது யாருக்குரிய உயிர் இந்த உடம்புக்குள்ள பிடுங்கி எடுக்கப்படுங்கிறது யாருக்குமே தெரியாது. இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு வாழ்க்கை. அப்படி இருக்கிற வரைக்கும் எவ்வளோத்துக்கு இறைவன் நினச்சிட்டு வாழ முடியுமோ அவ்வளோத்துக்கு இறைவன் நினச்சிட்டு வாழ்வோம். அந்த நினைப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்னால் நல்லது செய்ய முடியலையே, கெட்டது செய்ய முடியலையே அப்படின்னு என்ன பண்ண முடியாது, யோசிக்க வேண்டிய அவசியமே இங்கே கிடையாது. நான் கெட்டதே செய்ய முடியலையே, நல்லதானே செய்கிறேன், அப்புறம் எதுக்கு என்ன கெட்டதாக நினைக்கிறாங்க அப்படின்னா உங்க கர்மனை சுற்றி இருக்குன்னு அர்த்தம். சுற்றி இருக்கிறனால தான் உங்களுக்கு கெட்டதாக நினைக்கிறாங்க. நீங்கள் நல்லது செய்கிறேன் கெட்டது செய்யணும்னு யோசிக்கவே வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு அமைதியாக போயிட்டே இருங்க. நேற்று கூட பாப்பாட்ட வந்து கேட்டிருந்தேன், நான் நல்லதாக நினைக்கிறேன், ஆனால் என்னைய தப்பாக நினச்சிக்கிறாங்க எல்லாருமே அப்படிங்கும்போது அப்போது அந்த இடத்துல என்ன அர்த்தம்னா, நானே பாப்பாவுக்கு விளக்கம் கொடுத்தேன். நான் ஒருத்தர் நல்லவங்க நினச்சி ஒரு விஷயம் செய்யும்போது அவங்களுடைய குணத்தின் பிரகாரம் அவர்கள் செய்கின்ற செயல்கள் வந்து எதிர்வினையாக இருக்கிறதுனால பிரச்சனை வருது. நான் என்ன நினச்சிக்கிறேன்னா, செய்கிற செயல் எதிர் கொடுத்துன்னு செஞ்சுட்டு போகாமல் அவங்க மாறணும்னு யோசிக்கிறேன். அவங்க மாறணும்னு யோசிக்கிறது தான் தப்பு. யாருமே மாறணும்னு யோசிச்சோம்னா நம்மகிட்ட ஒரு எதிர்பார்ப்பு வந்துருச்சு. எதிர்பார்ப்பு வந்தால் அந்த துன்பம் வரத்தான் செய்யும். அப்போ எதிர்பார்ப்பு வரப்போய் தான் வலுக்கட்டாயமாக ஒரு சோம்பேறித்தனமாக இருக்க ஒரு மனிதனுக்கு வந்து இதை செஞ்சால் நல்லா இருப்பா அப்படின்னு கொடுக்குறது. சோம்பேறித்தனமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சும்மா இருக்கிறவங்களுக்கு கூட எப்படியாவது மாறிட மாட்டாங்களா, நல்லா இருக்க மாட்டாங்கன்னு கொண்டு அவங்ககிட்ட கொடுக்குறது. இல்லை ஏட்டி கூட்டியாக செயல்படுறவங்க இப்படி கூப்பிட்டு வந்து கூட தள்ளி விட்டோம்னா அவங்க மாறிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி செய்கிறது. இந்த மாறிட மாட்டாங்களாங்கிற எதிர்பார்ப்பு இருந்து ஒருத்தர் செஞ்சாங்க அப்படின்னா அது நல்லதே. அவங்க மாறிட மாட்டாங்கிற நினப்பு தான், அவங்க மாறி நல்லா இருக்க மாட்டாங்கிற நினப்பு தான். அந்த நினப்பு கூட எதிர்பார்ப்பு தான். அப்படி எதிர்பார்ப்பு உங்ககிட்ட எல்லாரும் அன்பு காமிப்பாங்கன்னு வச்சாலும் தப்பு, அவங்க நல்லா இருந்து உலகமெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கான வேலையை செய்வாங்கன்னு நினச்சி செஞ்சாலும் தப்பு. அப்போ எதிர்பார்ப்பே இல்லாமல் செய்கிறது மட்டும் தான் உன்னதம். அப்படி என்ன பண்ணோம், அப்பா சாமி இந்த மாதிரி இருக்கிற எனக்கு ஏதாவது வழியை காமி ஒரு தேடி வராங்க இல்லையா, அப்படி தேடி வரக்கூடிய மனிதர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இறைவனோட சோதனையும் கம்மியாக இருக்கும். உங்களை தேடி வராமல் நீங்கள் என்ன பண்ண, நிச்சயமாக பாதிப்பு வரத்தான் செய்யும். எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால மனசு காயப்படத்தான் செய்யும். அது உங்கள் சொந்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, இல்லை கட்டிய மனைவி, கணவன், அவர் உற்றார் உறவினர், நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவங்க துன்பப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய கடமை எதுவாக இருந்தால் செஞ்சுட்டு ஒதுக்கணுமே ஒழிய, அவங்க நம்ம செஞ்ச கடமையினால அவங்க மாறிடுவாங்கன்னு நினச்சிங்கன்னா மாற மாட்டாங்க. நீங்கள் ஒரு குடும்பத்தில் கஷ்டப்படுறாங்கிறதுக்காக அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சோம்னா அவங்க நல்லா இருப்பாங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு மேலும் மாதிரி நல்லது செய்வாங்கன்னு செஞ்சீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் செஞ்ச நன்மையை வந்து உணராமல் உங்களுக்கு என்ன தெரியும் கேள்வி கேட்டு நம்மளே காயப்படுத்துவாங்க. இந்த வேலையை செய்யக்கூடிய மனிதர் அவங்க தான் மாறி இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை, ஒரு காதல் ஒரு குடும்பத்தில் ஏற்படணும்னா அப்பா அம்மா இந்த ரெண்டு பேருடைய அன்பு வந்து அந்த குழந்தைகளுக்கு முழுசாக கிடைக்காம இருந்தால் அந்த குடும்பத்தில் மேக்ஸிமம் காதல் வந்து ஏற்படும். சரிங்களா? இல்லைன்னா அப்பா அம்மா சண்டை போட்டிருக்கும் போது அந்த குடும்பத்தில் காதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து உண்டு. அதை மீறி ஒரு சில பேர்த்துக்கு எல்லாருமே அப்பா அம்மாவும் அன்பாக இருக்கிறாங்க, எல்லா உறவுகளுமே அன்பாக இருக்குது அப்படிங்கிற போது காதல் ஏற்படுது அப்படின்னா அந்த காதல் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து தாய் தெரிஞ்சதாக இருக்கும். தெரிஞ்சு உண்மையை சொல்லி பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ரேரான விஷயம். எந்த ஆபத்துலையும் மாட்டிக்காத காதல், அது நடப்பது அபூர்வம். ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கும்போது அங்கே வரணும் அப்படிங்கும்போது அந்த காதல் வரதுல வந்து ஒரு இளைய சகோதரன் ஒரு இளைய சகோதரி அப்படி இல்லைன்னா கடைக்குட்டி யாராவது காதலிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக மூத்தவர்களுக்கு அந்த காதல் எண்ணம் வராமல் வரவே வராது. அப்போ மூத்தவர்களுக்கு காதல் எண்ணம் வந்துச்சுன்னா மட்டும்தான் வரும். அப்போ இளையவருடைய காதல் முன்னாடி தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயமாக அங்கே மூத்தவருடைய காதல் கண்டிப்பாக வந்திருக்கும். மூத்த சகோதரனோ சகோதரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காதல் கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லாமல் வந்திருக்கு அப்படின்னா அந்த சகோதரனுடைய அன்பும் என்ன இருக்காது, அங்கே கிடைக்காம போயிட்டு. இப்படி இல்லாமல் ஒரு காதல் வருவதற்கே வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? அந்த அன்பை நோக்கி எதிர்பார்க்கும் தன்மை வருது. அப்போ எதிர்பார்க்கும் தன்மை வரும்போது அங்கே ஏமாத்துக்காரன் சிலர் உள்ள வந்துடுவாங்க, இல்லை ஏமாத்துக்காரங்க காரி யாராவது உள்ளே வந்துடுவாங்க. அப்படி வரும்போது தான் ஆணோ பெண்ணோ அந்த காதலில் மாட்டிக்கிறது.
அப்போ எதிர்பார்ப்பு இல்லாத காதல் மட்டுமே வெற்றி, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு மட்டுமே வெற்றி, எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி மட்டுமே வெற்றி. அப்போ இறைவனிடம் எப்படி எதிர்பார்ப்பு இல்லாமல் வைக்கிறீங்களோ அதே போல் எல்லாத்துக்குமே எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் அன்பு வந்து வைக்கணும். உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் எதிர்பார்த்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்லது சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சொல்கிற நல்லதை கேட்கணும்னு அவசியமே இல்லை. எவர் ஒருவர் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையின் மூலமாக நீங்களும் உங்களுடைய வம்சமும் சிறப்பாக சுதந்திரமாக வாழ்வீர்களோ அவர்கள் சொல்லும் அறிவுரையை கண்டிப்பாக கேட்கணும். அவங்க சொல்கிற அறிவுரை தான் இறைவனுடைய அறிவுரை. அந்த அறிவுரையை கேட்பதை நிறுத்தவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மறந்துட வேண்டாம், சரிங்களா? இதை கடைபிடிச்சு பாருங்கள். உங்களை அடிமைப்படுத்தக்கூடிய விஷயத்தை எந்த குரு சொன்னாலும் அந்த குரு நல்ல குரு கிடையாது. அந்த குரு கிட்ட நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு விலகிறது பெஸ்ட்டு. உங்களை அடிமைப்படுத்தாத முறையில் சுதந்திரமாக உங்களை இயங்க வைக்கிற மாதிரி எந்த குரு இருக்கிறாரோ அந்த குருவே நல்ல குரு. அப்பேற்பட்ட குருவிடம் நீங்கள் வந்து தொடர்பு வச்சுக்கிறது தப்பே கிடையாது. எப்போது ஆபத்து காலத்தில் உங்களுக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாங்களோ அந்த உறவை எப்பயுமே முடிச்சக்கூடாது. எந்த சூழ்நிலையும் அந்த உறவுகிட்ட எப்படியாவது ஒருத்தர் வந்து தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? ஆபத்தில் உதவி செஞ்சவங்களுடைய உறவை முடிச்சுக்காம வச்சுருக்கிறது தான் நம்மளுக்கு எப்போது ஆபத்து வந்தாலும் காப்பாற்றுற வாய்ப்பு இருக்கும். அந்த ஆபத்தில் உதவி செஞ்சவங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியாத பரவாயில்ல, உபத்திரவம் கொடுக்காம இருக்கணும். உங்களுக்கு வழிகாட்டி வாழ்க்கையில் உழைத்ததுக்கான வழிகாட்டின ஒரு நபர் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள காயப்படுத்தாத விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். அவங்களுக்கு எந்த உயர்வு கொடுக்கறதுக்கான விஷயத்தை நீங்கள் செய்யணும் அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் காயப்படுத்தீங்கன்னா அடுத்து ஒரு இந்த வழிகாட்டி காமிச்சது மூலமாக ஒரு இடத்துக்கு போய் உட்கார்ந்தாலும் கூட அதன் மூலமாக மட்டுமே தான் உங்களால் வாழ முடியுமே ஒழிய அதை தாண்டி புதிய ஒரு விஷயத்தை செய்வதற்காக நல்ல வழிகாட்டி கிடைக்கவே மாட்டாங்க. அப்போ துரோகத்தினுடைய கர்மாயசை பூமராங்க மாதிரி திருப்பி வந்து என்ன பண்ணும், தாக்கி அடிக்கும். அப்போது இப்படி எல்லாம் செய்யாமல் ஒரு மனுஷனை எவன் ஒருத்தன் வாழ்றானோ அவனை இறைவன் சோதனை செய்ய தான் செய்வான். ஏன் செய்வான்னா செஞ்சாதான் பெரிய பெரிய வெற்றி அவனுக்கு கொடுக்க முடியும். உங்ககிட்ட யாராவது நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுங்க, நல்லபடியாக வாழுங்க. குருவே நம, தந்தையே நம. நன்றி, வணக்கம். இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.